பாருங்கள், அப்படியே புத்தம் புதுசு மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நம்ம பூஜா ரூமில் இருக்கக்கூடிய வெள்ளி பாத்திரங்களெல்லாம் ஆகிறதுக்கு ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சா நம்ம எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்கலாம். எப்படி வாஷ் பண்ணுறது அப்படிங்கிற மெத்தடும் இப்போ நம்ம இந்த வீடியோவில் முழுவதுமே பார்த்துடலாம். இந்த வீடியோ பார்க்குறப்ப அப்படியே என்னுடைய சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வெள்ளி பாத்திரங்களை எல்லாமே வந்து நல்லா கழுவுறதுக்காக
இப்போ எங்கிட்ட இருக்கக்கூடிய பழைய குக்கர் தான் நான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட இதே மாதிரி பழைய குக்கர் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா அலுமினிய பாத்திரங்கள் ஏதாவது பழையது இருக்குது அப்படின்னா அதில் போட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள்.
வந்து இந்த அளவுக்கு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா ஆப்ப சோடா அப்படின்னு சொல்லுவேன் இல்லையா, அது வந்து இந்த ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம இது வந்து துணி துவைக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய சோப் பவுட்ரு, சர்ஃப் எக்ஸலு இல்லை ஏரியல், டைடு என்ன இருக்கோ அதை எடுத்துக்கலாம். ரின் பவுட்ரு இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் துணி துவைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவீங்க இல்லைங்களா, அது வந்து இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இப்போ நான் எடுத்துருக்கிற வெள்ளி பாத்திரங்கள் இந்த அளவுக்கு இருக்குது. அதனால் நான் வந்து இந்த ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து இப்போ இந்த தண்ணியில் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா வந்துட்டு இப்போ இந்த சோடாப்பு வந்து இதில் நான் சேர்த்திடுறேன். இப்போ உங்கள்கிட்ட காமிச்ச லெமன் வந்து நான் ஜூஸ் புழிஞ்சு வச்சுருக்கேன். அதை வந்து அப்படியே இந்த ஜூஸாக வந்து இதில் ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான். இந்த தண்ணி வந்து அப்படியே கொதிக்கணும். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். நம்ம இந்த வெள்ளி பாத்திரங்கள் எல்லாத்தையுமே வந்து இந்த தண்ணிக்குள்ளே அப்படியே போட்டுடலாம். உங்கள்கிட்ட எவ்வளோ வெள்ளி பாத்திரங்கள் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் தண்ணி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து நல்லா அந்த வெள்ளி பாத்திரத்துக்கு மேலே வரைக்கும் தண்ணி இருக்கணும். உள்ளே வந்து நல்லா முங்கிடணும். இதெல்லாமே வந்து இந்த மாதிரி படுக்க போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நல்லா உள்ளே முங்கிரும். அதாவது தண்ணிக்கு மேலே இந்த வெள்ளி பாத்திரங்கள் தெரியக்கூடாது, நல்லா உள்ளே முங்கி இருக்கிற மாதிரி இருக்கணும். ஒரு மூடி ஒன்று போட்டு மூடி வச்சிடணும். நான் குக்கர் மூடியே அப்படியே மூடி வச்சுருவேன். மூடி போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 15 நிமிஷம் வந்து உங்களுக்கு அப்படியே இருக்கணும். அடுப்பு வந்து நல்லா சிம் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ 20 நிமிஷம் ஆச்சு. நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா சூடு ஆறட்டும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. வீட்டில் வியாழக்கிழமை காலையில் விளக்கேற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈவினிங்குள்ளே உங்களுக்கு வியாழக்கிழமை ஈவினிங்குள்ளே உங்களுக்கு அந்த விளக்குகள் எல்லாமே சீக்கிரமாக நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கார்த்திகை தீபத்துக்கு வைக்கக்கூடிய இந்த தீபங்கள் கூட இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த தண்ணி ஊற்றி சோடா உப்பு, அதுக்கப்புறமா லெமன் கொஞ்சமாக வந்து நம்ம துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சோப் பவுட்ரு, அந்த 3 பொருள் தான் சொன்னேன். அதே மாதிரி அந்த தண்ணியில் அந்த 3 பொருட்கள் சேர்த்திட்டு இந்த கார்த்திகை விளக்குகளெல்லாம் நீங்கள் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக க்ளீன் ஆயிரும். நீங்கள் கை வச்சு நல்லா அழுத்தி தேய்க்க வேண்டியதே இல்லை. இப்போ இந்த வருஷம் வரக்கூடிய கார்த்திகை பண்டிகைக்கு நீங்கள் இந்த விளக்குகளெல்லாம் சுத்தம் செய்கிறப்ப ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தடு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ சூடு ஆறிடுச்சு. இப்போ இதில் இருக்கிற வெள்ளி பாத்திரங்களை எல்லாமே நம்ம எடுத்துருவோம். அப்படியே வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பாருங்கள். நான் ஒன்றுமே செய்யலை, அதில் இருக்கிறது வந்து அப்படியே தான் எடுக்கிறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு வந்து நல்லா அப்படியே ஒயிட்டாக ஆகிருக்கு பாருங்கள். இவ்வளோ ஈஸியாக நம்ம வந்து வெள்ளி பாத்திரம் க்ளீன் பண்ண முடியுமா அப்படின்னு உங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும்.
இப்படி சும்மா தேய்ச்சி விட்டுட்டு தான் இருக்கேன். பாருங்கள், நம்ம இன்னொரு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ண போகிறோம் இதைய. பாருங்கள், இதே மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸ் எல்லாமே என்னுடைய சேனலில் இருக்குது. அதனுடைய லிங்க்கு கூட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பாருங்கள். 1 மந்த்துக்கு முன்னாடி நான் போட்டிருந்தேன், பூஜா ரூமில் விளக்கேற்றி வைக்கிறப்ப விளக்கு வந்து எப்படி பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். அது வந்து நான் வீடியோவில் காமிக்கிறேன், எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். அது வந்து இந்த மாதிரி தான் நான் மெத்தடு ஃபாலோ பண்ணுறேன். ரொம்ப வருஷமாகவே நான் இந்த மாதிரி தான் செஞ்சிட்ருக்கேன். வெள்ளி பாத்திரம் கழுவுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு செய்ய வேண்டிய வேலை அப்படின்னு நினைப்போம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வேலையே கிடையாது. சும்மா அப்படி இருக்கிற நேரத்தில் போதும், அப்படியே வந்து வாஷ் பண்ணி எடுத்துடலாம். எப்படி இருக்குது பாருங்கள், பளிச்சுன்னு. புதுசு வாங்கினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அப்படியே பளிச்சுன்னு இருக்குது. ப்ரெஷ்ஷெல்லாம் யூஸ் பண்ணாமையே வந்துட்டு நல்லா தான் இருக்குது. இதுக்கு மேலே நீ ப்ரெஷ் போட்டு கழுவ வேண்டியதில்லை. நம்ம இந்த மாதிரி எடுத்துட்டாலே போதும். லைட்டாக வந்து இந்த கைகள் இப்படி இந்த தண்ணியிலேயே அப்படியே உள்ளே தேய்ச்சி விட்டு எடுத்துகிட்டு நம்ம வச்சாலே போதும். எவ்வளோ பளபளன்னு இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நல்லா பளிச்சுன்னு இருக்குது. ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு இது எல்லாத்தையுமே வந்து அதில் நல்லா கழுவி எடுத்துடலாம். நல்ல தண்ணி எடுத்துக்கோங்க. உப்பு தண்ணியாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு திரும்பவும் வந்து சீக்கிரமாக கருப்பாயிரும். இந்த மாதிரி வாஷ் பண்ணுறப்ப நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணோம் அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும் உங்களுக்கு. எல்லாத்தையுமே அதே மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துருங்க. நம்ம ஏற்கனவே வந்து அந்த தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு எடுத்திருந்தோம். திரும்பவும் இந்த தண்ணியில் போட்டு இப்போ எடுக்க போகிறோம். நான் என்னென்ன பொருளெல்லாம் இப்போ இதில் தண்ணியில் கொதிக்க வச்சுருந்தேன்னா அது எல்லாமே இதே மாதிரி இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம்.
இது மாதிரி நம்ம விளக்கு எல்லாமே இந்த தண்ணியில் க்ளீன் பண்ணதுக்கப்புறமா அப்படியே எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். நம்ம பூஜா ரூமில் இப்போ நம்ம விளக்கேற்றி வைக்கிறப்ப நம்ம பூஜை அறை முழுவதுமே அப்படியே ஒரு டிவைனாக இருக்கும். நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் நம்ம வீடு முழுவதுமே இருக்கும். இப்போ வரக்கூடிய கார்த்திகை பண்டிகைக்கு தேவையான இந்த மாதிரி தீபம் டிசைனு, அதுக்கப்புறமா கல்யாணத்துக்கு வேண்டிய ரிட்டன் கிஃப்ட் ஐட்டம், உங்கள் வீட்டுக்கு அழகாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஷோகேஸில் வைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே நான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இதில் தர்றேன், என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கு உபயோகமான தகவல்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.